வணக்கம் friends, welcome to JC Builders. மழை நேரத்தில் கட்டிட வேலைகள் பார்க்கலாமா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மழைக்காலமாக இருக்கிறதுனால இந்த தலைப்பில் வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை நேரங்களில் வந்து பார்க்க வேண்டிய வேலைகள் இருக்குது, நிறுத்தப்பட வேண்டிய வேலைகளும் இருக்கிறது. நமக்கு தொடர்ச்சியாக மழை இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த ரூஃப் காங்கிரீட் போடுவது மற்றும் அவுட் சைடு பிளாஸ்டிக் ஒர்க்கு இதெல்லாம் வந்து நம்ம நிறுத்தி வைக்க வேண்டும். ஏன்னா மழை தண்ணி வந்து அதிகமாக வந்து இந்த கலவையோடு படும்போது, அந்த தண்ணி அதிகமாக படும்போது அந்த மிக்சிங் ரேஷியோ அதனுடைய தன்மை வந்து குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து நம்ம கலவை போடும்போதே சொல்லுவோம், இவ்வளோ தான் தண்ணி சேர்க்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா தண்ணி வந்து அளவாக தான் சேர்க்கணும், ரொம்ப அதிகமாக தண்ணியான கலவாக இருக்கக்கூடாது. மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அதனால் காங்கிரீட் போடுவது, அவுட் சைடு பிளாஸ்டிக் ஒர்க் இதெல்லாம் வந்து மழை நேரங்களில் கண்டிப்பாக நிறுத்தி வச்சு கொஞ்சம் உணர்ந்த பிறகு போடலாம். சின்ன மழை, லேசான மழை பெஞ்சால் காங்கிரீட் போடுறதுக்கு ஒன்றும் தடை இல்லை. பூச்சி வேலை வந்து கண்டிப்பான முறையில் நிறுத்தப்பட வேண்டியது. அடுத்து உள் வேலையை நம்ம பார்க்கலாம். உள்ளே வந்து ரூமுக்குள்ளே நமக்கு என்னென்ன வேலை பார்க்க வேண்டியிருக்கோ எல்லா வேலையும் பார்க்கலாம், தடை இல்லை. மற்றபடி நம்மளுடைய இந்த இடத்துல பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் மூடை வந்து பத்திரமா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து செட் இருக்கும், குடோன் இருக்கும், ரூம் இருக்கும், அங்கே பாதுகாப்பாக இருக்கிறதா, மழை தண்ணி எதுவும் படுதான்னு சொல்லி பாருங்கள். ஃபேன் காற்று இருந்தால் ஃபேன் காற்றுல கூட மூடை கட்டி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. அதனால் வந்து இதெல்லாம் சேஃப்டி படுத்திக்கோங்க. அதுக்கடுத்து கட்டடத்துக்கிட்ட வந்து வேலை பார்க்கும்போது அந்த சுற்றி இருக்கிற இடங்கள் வந்து நல்லா காஞ்சிருக்கா, ஈரப்பதம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம நின்று வேலை பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கணும். ரொம்ப மழை பெஞ்சு இருந்துச்சு அப்படின்னா நிற்க முடியாது, கால் வழுகிக்கிட்டு போகும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு உள் வேலைகளை வந்து தாராளமாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வெளி வேலைகள் வந்து கொஞ்சம் வெயிலான பிறகு பாருங்கள். ஆனால் இந்த நேரங்களில் வந்து தடைபட வேண்டியது தான் வேலை. அதனால தான் வந்து நிறையா பேர் என்ன செய்வாங்க, முன்கூட்டியே பிளான் பண்ணிவிட்டு அவுட் சைடு பிளாஸ்டிக் ஒர்க் ஃபுல்லாக முடிச்சுட்டு கடைசியில் உள்ளே போவாங்க. ஓகே, அதனால் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.